திருப்புகழ் ஐநூத்தி எண்பத்தி இரண்டு. மேகமெனும் குழல் சாய்த்து இரு கோகனகம் கொடு கோத்து அணைமேல் விழுகின்ற பராக்கினில் உடை சோர மேகலையும் தனி போய்த் தனியே கரணங்களுமாய் கயல் வேல் விழியும் குவியா குரல் மயில் காடை கோகிலம் என்று எழ போய் கனிவாய் அமுது உண்டு உருகா களி கூர உடன் பிரியா கலவியின் மூழ்கி
கூடி முயங்கி விடாய்த்து இரு பாரதனங்களின் மேல் துயில் கூறினும் அம்புய தாள்துணை மறவேனே.
மோகர துந்துமி ஆர்ப்ப விராலி விலங்கலின் வீட்டதில் மூவுலகும் தொழுது ஏத்திட உறைவோனே. மூதிசை முன்பு ஒரு கால் தட மேருவை அம்பினில் வீழ்த்திய மோகன சங்கு அரி வாழ்த்திட மதியாமல் ஆக மடிந்திட வேல்கொடு சூரனை வென்று அடல் போய் தனியாமையின் வென்று அவனால் பிறகிடு தேவர் ஆதி இளம் தலை காத்து அரசாள அவன் சிறை மீட்டு அவன் ஆள் உலகும் உலகம் குடியேற்றிய பெருமாளே. அம்புய தாழ்துணை மறவேனே. ஆதி இளம் தலை காத்து அரசாள அவன் சிறை மீட்டு அவன் ஆள் உலகம் குடியேற்றிய பெருமாளே. மிக்க ஆரவாரத்துடன் பேரிகை ஒலிக்க விராலிமலையின் மீதுள்ள கோயிலில் மூன்று உலகங்களும் வணங்கிட வீற்றிருப்பவனே. வடக்கு திக்கில் முன் முன் ஒரு முறை மலையான மேருவை அம்பினால் வீழ்த்திய அழகனே. சங்கை கையில் உடைய திருமால் வாழ்த்த சூரனை பொருட்படுத்தாது சென்று அவன் உடம்பு அழிய வேல் கொண்டு அச்சூரனை வென்று திக்கு விஜயத்தில் போர் மீது போய் குறையாது வென்ற சூரபன்மனால் புறம் காட்டி ஓடிய வானவரின் தலைவனான இந்திரனின் மகனான ஜெயந்தனை காத்து ஆட்சி செய்யும்படியாக அவனை சிறையினின்று மீட்டு தேவர் உலகம் குடியேற்றி வைத்த பெருமாளே. மேகம் போன்ற கரிய கூந்தலை சாய்த்து தாமரை போன்ற கண்களை கொண்டு இழுத்து சேர்த்து இழுத்து சேர்த்து இன்பம் இன்பம் பெரும்படியாய் விளையாடும் விலை மகளிரின் நீங்காத சேர்க்கையில் முழுகி சேர்ந்து தழுவி களைப்படைந்து அமளிப்படினும் தாமரை மலர் போன்ற நின் திருவடிகளை மறவேன். நின் திருவடிகளை மறவாதிருக்க வரமருள்வாய் என்றவாறு. மேருவை செண்டால் எறிந்த திருவிளையாடல் ஏற்கனவே நினைவில் கொள்ள வேண்டியது.